வணக்கம், நான் உங்கள் B K K Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்வின் பல தருணங்களில் நாம் பரபரப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து துவங்கிவிட்டோம் அப்படின்னு நினைக்கும்போது வாழ்வு ஒரு அதிசயமாக நமக்கு பல விதத்தில் நல்ல பல எண்ணங்களை கொடுப்பதாக அமைந்துவிடும். நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, பிரபஞ்சத்தோட எப்படி நாம் இணையிறது அப்படின்னு. நீங்கள் இப்போ இருக்கிறதே பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு தான். நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் பிரபஞ்சத்துக்கு கேட்கும். அந்த பிரபஞ்சத்துக்கு கேட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதுதான் வந்துட்டுருக்கும். நீங்கள் நினைக்கிறது பிரபஞ்சம் வெளியில் எங்கேயுமே இல்லை, இங்கே இந்த இடத்துல இந்த நொடியில் என்னுள் இருக்குது, உங்களுள் இருக்குது. நீங்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் பிரபஞ்சம் உண்டு. அசையும் அசையா அத்தனை பொருளிலும் உங்களுடைய எண்ணங்களை கொண்டு நீங்கள் பணி செய்ய வைக்கலாம். அதுதான் பிரபஞ்சம். பிரபஞ்சம் வெளியில் இல்லை. பிரபஞ்சத்தோடு இணைய வழி சொல்கிறதுக்கு நீங்கள் தான் உணரணும். நான் உணர்ந்துட்டேன். என் கூட நிறைய ஆயிரக்கணக்கான பேர் அதை உணர்ந்துட்டாங்கன்னு எனக்கு சொன்னாங்க. பலவிதமான சமிஞ்ஞைகள், பலவிதமான விஷயங்களை நமக்கு காமிக்கும். அது ஒரு குறியாக நமக்கு காமிக்கும். அந்த குறியை கொண்டு பிரபஞ்சத்தோடு இணைந்து விட்டோம் என்று நாம் நினைக்கலாம். அதை விட்டுட்டு பிரபஞ்சத்தை தேடி அலைய வேண்டாம். பிரபஞ்சம் நீங்கள் தான், நீங்கள் தான் பிரபஞ்சம். புரிஞ்சுதா? தேடாதீங்க. எங்கேயோ ஒரு சூட்சுமத்தில் இருக்கும் இந்த மனித ஆன்மா, அதனுடன் இருக்கும் பிரபஞ்சம். இதுதான் என்னுடைய எண்ணம். இது வந்து மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பற்றி தெரியாது. நான் இதான் நினச்சிருக்கேன், என்னோட ஒரு சூட்சும இடத்தில் என் ஆன்மா இருக்கிறது. ஆன்மாவை ஒட்டி இருக்கிறது தான் என் பிரபஞ்சம். அது வெளியில் எங்கேயுமே இல்லை. நீ தான் பிரபஞ்சம், நீ தான் சாமி. A part of the universe. You are part of the யூனிவர்ஸின் ஒரு அங்கம் நீ. அதை நீ உணரணும். உணர்ந்த தேட வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அதை சேர்வதற்கு சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் செஞ்சுட்டே வரணும். முதல்ல நல்லவங்களாக இருக்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருக்கு இல்லாட்டியாலும் ஓரளவுக்கு நல்லவங்களா, தவறான விஷயங்கள் செய்யாமல், யாரை பார்த்தும் கஷ்டப்படாமல், யாரை பார்த்தும் பொறாமைப்படாமல், கோபப்படாமல், வருத்தப்படாமல், அடுத்தவர்களுக்கு கெடுதல் நடக்கணும்னு நினச்சா சந்தோஷப்படாமல், இப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு முதல் அடி. நீங்கள் பிரபஞ்சத்திட்ட நெருங்கி விட்டீங்க. இந்த வினாடி நீங்கள் நன்றி அறி அறிதலுடன் என் வாழ்க்கை முழுமை பெற்றுவிட்டது என்று நினைக்கும் பட்சத்திலேயே உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக வாழத் துவங்கி விட்டீர்கள். அங்கே பிரபஞ்சம் இருக்கிறது. நீங்கள் நினைச்ச உடனே கொடுப்பது தான் பிரபஞ்சம்.
சரியான அலைவரிசை, சரியான உணர்வுகளோடு நீங்கள் நினைக்கணும். இந்த வினாடி நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், நிறைவான வாழ்க்கை வாழ்கிறேன்னா நீங்கள் இருக்கீங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. அதோட மாற்று கருத்தே கிடையாதுங்க. இந்த வினாடி நீங்கள் என்னிடம் மிகுந்த செல்வம் இருக்கிறது, நான் சந்தோஷமாக இருக்கேன், அந்த வினாடி அந்த செல்வம் உங்களை வந்து சேரும், வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த மூட்லேயே உட்காந்து பாருங்களேன். பணம் நல்லா இருந்தால் நான் எப்படி இருப்பேன், எப்படி ட்ரெஸ் பண்ணுவேன், எப்படி போவேன், எப்படி வாழ்வேன், என்னெல்லாம் செய்வேன், பணத்தை வச்சு யோசனை பண்ணி அதனால் வரும் சந்தோஷம் என்கின்ற உணர்வுகளை கொண்டு வாருங்களேன். ஓடி வரும் பணம் உங்களை தேடி, பணத்தை தேடி நீங்கள் போக வேண்டாம், கஷ்டப்படவே வேண்டாம். இந்த வினாடி நீங்கள் சக்தியுடன் நடந்து வீர நடை போட்டு சென்றால் உங்களுடைய எல்லா ஆற்றலும் நிறைந்தவர் என்று நீங்கள் நினைத்து கொண்டால் வெற்றி உங்களை நோக்கி ஓடி வருகிறது என்று அர்த்தம். இந்த வினாடி இந்த உடம்பில், இந்த மனதில் நம்மை பற்றி காதல் கொண்டால், அன்பு வைத்தால் நம் உடல் மனம் எல்லாம் காதலால், அன்பால், உறவால், நல் உறவால் நிரம்பி வழிகிறது. அதுதாங்க பிரபஞ்சம். பிரபஞ்சத்துக்கிட்ட அடையிறது ரொம்ப ரொம்ப சுலபம், கஷ்டமான விஷயமே கிடையாது. எழுபத்தஞ்சி வயசில் என்னால் முடியும்னா சின்ன சின்ன வயசு உங்களால் கண்டிப்பாக முடியும். இந்த வாழ்க்கையை ஒரு பெரும் வியப்போடு நீங்கள் பாருங்கள், சந்தோஷப்படுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா நிறைய மாயாஜாலங்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் தோன்றிவிடும். கண்டிப்பாக வருங்க. இந்த வாழ்க்கையை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணி, என்ன வாழ்க்கையாக இருந்தாலும் அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஓலை குடிசையாக இருந்தாலும் உன்னோட குடிசையாக இருந்தால் நீ இருக்கிற இருக்க இடமும் மூணு வேளை சாப்பாடும் உடுக்க துணி இருந்தால் அதுவே பெரிய விஷயம். அதை பார்த்து சந்தோஷப்பட்டீங்கன்னா, அதை பற்றி விரும்புனீங்க மேலும் மேலும். ஏன்னா அதுக்கு பிரபஞ்சத்துக்கு சாதாரணமாக நீ பேசுறது புரியாது, நீ நினைக்கிறது, சந்தோஷப்படுறது, உன் உணர்வுகளை நீ வந்து கொண்டு செலுத்துவது தான் அதற்கு புரியும். ஸோ இந்த வினாடி, அந்த வினாடி நீ உன்னை காதலிக்கும் போது, நீ உன்னை வாழ்க்கை நிறைவு என்று நினைக்கும் போது அந்த வாழ்வும் நிறைவடையும், அன்பு பெருகும், நலன் வரும், மக்கள் உங்களை தேடி, உறவுகள் உங்களை தேடி வரும். வாழ்க்கையை சமனப்படுத்துங்க, ஒரு மாதிரி பேலன்ஸ்ட் லைஃப். ஓஹோஹோ நாம துக்கம் ஜாஸ்திப்பட்டு, சந்தோஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு, தேவையில்லாமல் சந்தோஷப்பட்டு அதெல்லாம் பண்ண ஒரு மாதிரி சமமான நிலையில் வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போயிடுங்க. அன்பு காமிங்க தேவையான இடத்திற்கு தேவையான போது. இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நேற்று வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என்னுடைய பேரண்ட்ஸ் டாக்ஸிக், நான் என்ன பண்ணுறதுன்னு. ஒரே ஒரு விஷயம், மேக்கப் your mind. மனசை இறுக வைத்து கொண்டு அவர்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுங்கள். அன்பு காமி. அவங்க வேண்டாத பிடிவம் பிடிவாதம் பிடிச்சா அறவே விட்டுருங்க.
எல்லாம் செய்யறதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். அப்பா அம்மா மாதா பிதா, அப்புறம் தான் குருவும் தெய்வமும். அம்மா அப்பா ரொம்ப முக்கியம். ஆனால் அட் the same time உங்களுடைய மன சந்தோஷத்தையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும் எந்த உறவும் சரி கிடையாது. அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்துவிட்டு விலகி விடுங்கள். கண்டிப்பாக மனசை உறுதிப்படுத்தணும். Don't succumb to blackmailing. இந்த பிளாக்மெயிலிங் அப்படின்னு தமிழில் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. மிரட்டல், ஒரு விதமான மிரட்டல். நீ இது செய்யாட்டி நான் உங்களுடைய எமோஷனல் ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அன்பாக அவங்ககிட்ட இருக்கீங்கன்றதுக்காக அவங்க வந்து நீ இது செய்யாட்டி நான் இப்படி பண்ணிவிடுவேன், நான் எதுக்கு வாழ்கிறது அப்படிலாம் சில டைம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. இருக்கிற மட்டும் வாழுங்க, வாழ விருப்பமில்லையே போயிட்டு வாங்க. நானாக தான் அப்படி தான் சொல்லுவேன். நான் கவலைப்பட மாட்டேன். தப்பு பண்ணுறவங்கள ஓரளவுக்கு நான் பொறுமையாக இருப்பேன். அப்புறம் அவங்க அவங்க விஷயத்துலேருந்து புரிஞ்சுக்க பார்ப்பேன். எனக்கு அது தப்பாக பண்ணுறாங்க தெரிஞ்சால் பட்டுன்னு அதை நிறுத்திடுவேன். செத்து போறியா? ஒருத்தர் வந்து என்கிட்ட பயமுறுத்திட்டே இருந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அதில் வந்து இந்த அம்மா வந்து எப்போ சொல்லும், நான் தற்கொலை பண்ணி போகிறேன். ஒரு நாளைக்கு போய் நான் என்ன பண்ணேன், ஒரு மருந்து, மூட்டை பூச்சி மருந்து இருக்குது, நான் கையில் எடுத்து போய், இந்தாம்மா இதை குடி, செத்துரு, ஏன் நீ கஷ்டப்படுற, அவங்களையும் கஷ்டப்படுத்துறாங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டாங்க. அதுலேருந்து என் கூட பேசுறதே இல்லை. ஏன்னா அவங்க வந்து என்னை வந்து என் பேரை சொல்லி அவங்க வந்து என்னை சாவ சொன்னாங்க, அவங்க தான் எனக்கு சாவ சொன்னாங்க அப்படின்னாங்க. அப்போ அவங்க கணவர் சொன்னாங்க, நீ தினம் சொல்லிட்டு இருந்தா என்ன டார்ச்சர் பண்ணி பசங்களை டார்ச்சர் பண்ண என்ன பண்ணுறது? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நிறைய பேர் நடந்திருக்கு. யார் பயமுறுத்தலுக்கும் நீங்கள் பயப்படக்கூடாது. No give way, don't give way to blackmailing you. வாழ்க்கையில் எல்லாம் முக்கியம், ஆனால் நீங்கள் ரொம்ப முக்கியம். உங்களுடைய உடல் நலம், மனநலம், சந்தோஷம், ஆரோக்கியம், அதை அதை பலி கொடுத்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் அந்த கேள்விக்கு இந்த பதில். பேரண்ட்ஸ் வந்து டாக்ஸிக், எதுவுமே எந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பும், அதாவது போதை தரும் உறவு, டாக்ஸிக்னா போதை தரும், போதை தரும் எந்த உறவும் தேவை கிடையாது. ஆறு மணிக்கு உங்கள்கிட்ட பேசாட்டி எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னா வேணாம், நீ உருப்பட மாட்டே, ஆறு மணிக்கு தான் பேசி ஆகணும், பேசாட்டி கஷ்டம், அது எப்படி ஆகும்? ஆறு மணிக்கு அவன் ஃபோன் எடுக்காட்டி உனக்கு ஏன் கஷ்டம் வருது? இது ஒரு ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்டு, என்னால் பேசாமல் இருக்க முடியல, என்னால் பா அதுவும் கல்யாணமான ஆண்களை டிஸ்டர்ப் பண்ணால் உங்களுக்கு யார் ரைட் கொடுத்தது சொல்லுங்கள்? உங்களுக்கு யார் ரைட் கொடுத்தது? ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு யார் ரைட் கொடுத்தது? செய்யாதீங்க, தப்பு பண்ணாதீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தோடு வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கட்டும். உங்களுக்கு கடவுள் ஒன்று ஆரம்பிச்சிருப்பார், சந்தோஷமாக உங்கள் உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையை ஓட்டுங்க. அதனால தான் டாக்ஸிக் ரிலேஷன், போதை தரக்கூடிய இந்த உறவுமே தேவையில்லை. தண்ணி அடித்தா மாத்திரம் போதை இல்லைங்க, மாத்திரை போட்டால் போதை இல்லை. ட்ரக் உறவுகளும் சில டைம் போதை தரும். அந்த போதை தரும் உறவை ஒதுக்கி வச்சுட்டு வேறு ஏதாவது டைவர்ஷன் பண்ணிங்க, பண்ணி வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ளுங்கள்.
இந்த வாழ்க்கை எங்கே தொடங்கியது, எங்கே முடிவது முடியும் என்று நமக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் இதுதான் பாதை, இதுதான் பயணம் நாம் நிர்ணயிக்க முடியும். அந்த பாட்டில் போட்டு இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. அது அப்போ. இப்போ நீ நினைத்தால் நீ நினைத்தால் இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் என்னுடைய பயணம், முடியும் போது முடியட்டும். ஆனால் அது வரைக்கும் நான் வந்து வாழ்க்கை பயணத்தை இப்படி தான் கொண்டு போவேன், இப்படி தான் வாழ்வேன், இப்படி தான் சந்தோஷமாக இருப்பேன், இப்படி தான் வேலை செய்வேன், இப்படி தான் அன்பை காமிப்பேன், இப்படி தான் கருணை காமிப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விடுங்கள். பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அருகில் போக வேண்டும் என்றால் நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நான் யார்? நான் நல்லவனா கெட்டவனா? கடவுள் பாதி, மிருகம் பாதி, எல்லாருமே. ஆனால் மிருகத்தோட பர்சன்டேஜ் குறைக்கணும். வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு நடக்கும். நம்ம பர்சன்டேஜ் ஆஃப் மிருகம் குறைச்சிட்டிங்கன்னா நீங்கள் கடவுளாகவே ஆயிடுவீங்க. கடவுளாகிறது ஒன்றும் தப்பு இல்லை, கடவுளாக ஆகாட்டியாலும் பரவாயில்ல. ஆனால் தவறுகள் செய்யாதீங்க, கட்டங்கள் யாருக்குமே கொடுக்காதீங்க. உங்களை நல்ல சந்தோஷமாச்சு. உங்களை நீங்கள் யார்? நான் எல்லாவற்றுக்கும் தகுதியாகணும், நான் எல்லா வெற்றியும் என்னால் செய்ய முடியும், என்னால் வெற்றி பெற முடியும். If I can't do it, worlds can do it. அதுதான் எப்பவுமே சொல்வேன். என்னை யாராவது வந்து இது இது விஷயம் இது பண்ணலாமா, நான் செய்யாட்டி யாரால் செய்ய முடியும்? என்னால் முடியும், உங்களால் முடியும், உங்கள் ஒவ்வொருத்தராலையும் நிச்சயம் முடியும். நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சே ஆகணும், வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளை வச்சு நீங்கள் வாழ்க்கையை நோக்கி போங்க. பிரபஞ்சம் சந்தோஷப்பட்டு உங்களுடைய குரலை கேட்டு இவன் வெற்றியாளன், இவன் தகுதியானவன், அதன் அதை நினச்சிக்கும். இப்படி தாங்க பிரபஞ்சத்துக்கிட்ட உறவு கொள்ள வேண்டும். பயத்தை போக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் பயப்படுறாங்க, ஐயோ என் கணவர் அங்கே கஷ்டப்படுறாருன்னு ஒரு அம்மா நேற்று சொன்னாங்க. உங்கள் கணவர் வந்து ஒரு வேலைக்காக போயிருக்காரு, புது சூழ்நிலை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சம்பளம் கொடுக்கல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து ப்ரேயரில் வைங்க, பிரபஞ்சத்தை கேளுங்க. என் கணவருக்கு நல்ல நிலைமை கொடுங்கள், பணத்தை கொடுங்கள், காப்பாற்றுங்கள். ஆள் எப்படி வேண்டணும்னா, என் கணவர் நல்லபடியாக வேலையில் செய்கின்றார், அவருக்கு வரவேண்டிய சம்பளம் எல்லாம் வந்துவிட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. என் கணவர் ஆரோக்கியத்துடன் சந்தோஷத்துடன் இருக்கிறார், பிரபஞ்சத்துக்கு நன்றி. ரெண்டு விஷயம், இருக்கிறார் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. இப்போது நடந்து விட்டதாக வாங்கி, ask, believe you have received it already அப்படின்னு தான் பைபிளில் சொல்லியிருக்கு. Ask, believe you have already received it, அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். நீ நம்பு, உனக்கு கிடைச்சிருச்சுன்னு. இங்கே தான் பிரபஞ்சத்தோட நம்ம உறவு சேரும். நாம் கிட்ட அருகில் போக வேண்டிய விஷயம். திரும்பி யாரும் என்னை இந்த கேள்வி கேட்காதீங்க. பிரபஞ்சத்தை எப்படி உறவு பிரபஞ்சத்தை உறவு கொள்வது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த மெத்தடெல்லாம் நான் சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். இது எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பல விஷயங்கள் அப்படி டக்குன்னு மனசுக்கு படும்.
காசை பற்றி நீங்கள் மனசில் தான் நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு டியூ யூடியூபோ டிவியை பார்த்தா கட கட கடன் தங்க காசாக கொட்டிகிட்ருக்கோம். ஒரு வேலை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க, டக்குன்னு அந்த வேலையை பற்றி ஏதோ ஒன்று வெளியில் வரும், யூடியூப்பில் வரும், மற்ற இடத்துல வரும், யாராவது வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய மனநிலையை, நான் தகுதியானவன், இதை பெற வல்லவன், எனக்கு கிடைத்து விட்டது. மூணு விஷயம், நான் தகுதியானவன், பெற வல்லவன், இது எனக்கு கிடைத்து விட்டது. இது மூணையுமே நினச்சி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்டது அனைத்தும் நடக்கும். இந்த உடல், இந்த மனம் அனைத்தையும் பொத்தி பொத்தி பாதுகாருங்கள். நீங்கள் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். உங்களை மாதிரி இன்னொருத்தர் கிடையாது. நீங்கள் மாத்திரமே, நீங்கள் நீங்கள் மாத்திரமே, வேறு யாருமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள், உங்கள் சந்தோஷம், துக்கம், உங்களுடைய நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு உரியது மாத்திரமே, அடுத்தவருக்கு கிடையாது. அவருடைய வாழ்க்கை வேறு மாதிரி, அவரும் நல்லவர், வல்லவர், வெற்றியாளர். இது மாத்திரம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னுடைய அனுபவம். இன்னொன்று, எனக்கு கஷ்டம், இவங்க வந்து கூட நிற்கல, யாரும் நிற்க மாட்டாங்க. கஷ்டம்னு வரும்போது ரொம்ப ரேராக ரொம்ப ரேராக போய் கூட நிற்கிறவங்க தான் நம்ம வாழ்க்கையில் சந்திப்போம் மொழியை. வந்து எப்போவுமே நின்று கூட இருந்து அணைச்சிக்கிற ஆளே நமக்கு கிடையாது. புரிஞ்சுதான்? சில நேரம் வேண்டியது கிடைக்கும், சில நேரம் கிடைக்காது. அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட எப்போவுமே டிவைன் டைமிங். ரெண்டாவது, நீங்கள் வேண்டுவது என்ன விதமாக வேண்டுங்கன்னு பார்த்துக்கணும். என்ன விதம், நம்ம ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன், கோயம்புத்தூர்காரங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷனாக பண்ணி முடித்தாங்க. வேறு யாரோ அதை கிளைம் பண்ணாங்க. அது ஒன்றுமே பண்ண முடியல. நான் சொன்னேன், இந்த அஃபர்மேஷன்லாம் எழுதுங்க, இந்த ப்ரேயர்லாம் பண்ணுங்க, இந்த குலச்சாமி கும்பிடுங்க, அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். அவங்க நேற்று ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அம்மா அந்த இடத்துல பிளா நாலு பிளாட் விற்றுட்டேன், ஃபர்தராக வாங்குறதுக்கு காசும் வந்துருச்சுமா அப்படி. என்னத்தினால? என்னால் கிடையவே கிடையாது. அவங்களுடைய அதீத நம்பிக்கை, அவங்களுடைய நம்பிக்கை பிரபஞ்சத்தின் மீது. அவர்கள் சொன்னதை எல்லாத்தையுமே கரெக்டாக செஞ்சாங்க. அஃபர்மேஷன் எழுதினாங்க, குலச்சாமி கும்பிட்டாங்க, சாப்பாடு போடுறாங்க. இன்றைக்கி சாப்பாடு போடுற போகிறாங்க அவங்க இருபது பேருக்கு. இந்த சாப்பாடு போடுறது இருக்கே, ஏன் சாப்பாடு போடு சாப்பாடு போடுறது? நீங்கள் என்னத்தான் கொடுங்க ஒரு மனுஷனுக்கு, பணம், பொருள், துணி, மணி, வீடு வாசல் போதுன்னே வராது. சாப்பாடு வயிறு நின்று அப்பா போதும்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதனால் சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு கொடுங்கன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டே வரேன். ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையம், ஒரு வாய் சாதம் கொடுத்துடுவாங்க ஒரு நாய்க்கோ ஒரு மனுஷனுக்கோ. அந்த திருப்தி இருக்கே வேறு எதுலேயுமே வராது. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அந்த மாதிரி அவங்க நம்பி, பிரபஞ்சத்தை நம்பி, இன்னொன்று என்னையும் நம்பி நான் சொன்னதை அவங்க எழுதி within a weeks time ten டேஸ்க்குள்ளே இது நடந்து போச்சுங்க. டென் டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு நடந்து, சில பேருக்கு உடனடியாக நடக்குது.
கேஸ் பாட்டு ஓட்டிகிட்டு இருக்கு, ஆனால் நான் பிளாட்டை விற்றுட்டேன், நாலு பிளாட் விற்றேம்மா, எனக்கு வேறு காசு வேறு வந்தது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பிரபஞ்சத்தை நாடினால் கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிற அனைத்தும் கிடைக்கும். பிரபஞ்சத்தோடு உறவு யாருமே கிடையாது, நாம தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் நாம். அதனால் ரொம்ப சுலபம். அன்பை பரப்புங்கள், கருணையை காட்டுங்கள், கோபத்தை விட்டுவிடுங்கள், பொறாமையை மறந்து விடுங்கள், பயத்தை கிட்டவே சேர்க்காதீர்கள். என்ன ஆயிடும், பயப்படவே பயப்படாதீங்க. எந்த விதமான சூழ்நிலையும் நீங்கள் அதிலிருந்து நீங்கள் நினைத்தால் வெளியில் வர முடியும். அடுத்தவங்க நினைச்சால நான் இதெல்லாம் வெளில வந்துடுவேன், I will come out of this அப்படின்னு நீங்கள் நினச்சி வெளியில் குதிச்சிருங்க. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமை நான் வீடியோ போடுறதில்லை, ஏன்னா நிறைய பார்க்க மாட்டேன்றீங்க, அது ஒன்று. நல்லா பொங்கலுக்கு சந்தோஷமாக இருங்க. பொங்கல் இவ்வளோண்டு அரிசி வச்சு வெல்லம் வச்சா ஒரு பொங்கலை பொங்குங்க. கை நிறைய வளையல் போட்டுக்கோங்க கேர்ள்ஸ். நெத்தி நிறைய குங்குமம் வச்சுக்கோங்க, தலை நிறைய பூ வச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. ஆண்கள் பல விதமான விஷயங்கள் விளையாட்டெல்லாம் இருக்கும் உங்களுக்கு, போய் பாருங்கள், கோழி சண்டை பாருங்கள், கரும்பு வாங்கி கடிங்க. நல்ல ஒரு ஃபெஸ்டிவல்னால் அதில் உள்ள எல்லா விதமான சந்தோஷம் அனுபவிக்க அனுபவிக்க சந்தோஷம் உங்கள் வாழ்வை நிரப்பட்டும், நிரம்பும். புரிஞ்சுதா? இனி ஒரு செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.